ஆறுமுகம், என்ன ஆறுக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்ப வேலையை செய்யாம? ஆமாம் போ, நல்லா வேலையை செஞ்சு அதுக்கு இன்னும் வேற ஆளை விட்டுருந்தா கூட நேரம் வேலை செஞ்சு வெளியே வந்திருப்பாங்க. ஆமாம் போன்னு வரும் உனக்கு ஒரு போனு. ஏம்மா மொத்தத்தில் மம்முட்டி ஆளுங்களே கிடைக்கிறது இல்லை வேலைக்கு. ட்ரக்கை விட்டு உழுது போட்டாலும் மம்முட்டி ஆளுங்க இந்த பாருங்க எவ்வளோ அழகாக கரை கட்டி கரையை காமிப்பா. எப்படி கரை கட்டி இருக்குது பாருங்க, எப்படி அழகாக கரை கட்டி சோளம் தெளிச்சிருக்குது. இப்போ தான் நெல் போட்டு அறுத்து சாகுபடி பண்ணுச்சு. அடுத்து எந்த நேரம் பாரு இந்த பாய் அங்கே பாருங்க, அந்த பாயில நல்லா காட்டு, கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுமா. எந்த நேரம் பாரு ஒரு போனை பேசிக்கிட்டு. போன் வந்ததும் போதும் ஜாமி. எம்பிட்டு நேரம் தான் போனில் பேசிக்கிட்டு இருப்ப? நல்லா வருது போ உனக்கு போனு. சார்ஜர் எங்கே வச்சிருக்கிற? டவுசர் பாக்கெட்ல வச்சிருக்க சார்ஜரை அப்பப்போ போட்டுக்குவியா? ஆ மல்டி சார்ஜர் தான். வந்தால் அஞ்சாறு பொறி திங்கலான்னு உன்னை கூப்பிட்டேன். வேணாம் விட்டு பொழப்பு கட்டு போயிரும் பொரிய தின்ன. ஏண்டி
ஏம்மா என்னம்மா இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
ஏன் வேற என்ன, வேற எங்கே வந்து உக்காரு.
வாங்க, நல்லா சாம்பார் உருளைக்கிழங்குலாம் போட்டு பொரியல் வைக்க வச்சிருக்கோம், சாப்பிடலாம் வாங்க.
சாம்பாரும் உருளைக்கிழங்கும் போட்டு பொரியல் வச்சிருக்கியா?
ஆமாம், சாம்பாருக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு வச்சு பொரியல்.
கிறுக்கு கழுத முதல்லயே வாரியே. சாம்பார் வச்சிருக்கிறேன், பொரியல் வச்சிருக்கேன், வாமா சாப்பிடணும்னு கூப்பிடணும். அவன் பேசுறது எங்கே கேட்குது பாரு. ஏப்ப இங்கே நாங்கள் பேசுறதா வேணாமா? டவுசரும் ஆளும் மண்டையும். ஆ என்ன பொரியல் செஞ்ச?
உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு வச்சுருக்கேன்.
பொரியல்
வேறு என்ன பொரியல் சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க, செஞ்சிடலாம் 5 நிமிஷத்தில்.
பாவக்காய் செஞ்சிருக்கியா? ஐயோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
பாவக்காய்
ஆமாம் வெள்ளிக்கிழமை செய்ய மாட்டாங்க பாவக்காய்.
முட்டை செஞ்சிடட்டா?
முட்டை ஏ சாத்திரமே, பாவக்காய் வேணாங்கிற முட்டையை செய்யட்டுமான்னு கேட்குற.
வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டீங்களா?
ஆமாம் இந்த
இது இது
கொடுக்கறத வாங்கி பழகணும், கொடுங்க கூடாது சரியா? நேற்று சந்தையில் அரை கிலோ வாங்கி வச்சேன். அப்போ எப்படி பேசிட்டாங்க பாரு. இவனெல்லாம் வச்சு வெங்காரி ஏய் உக்காந்து வேலை வாங்கணும், புரியுதா? பேசுறது பெரிய விஷயம் இல்லை, 5 நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன். மம்டி ஆளுங்க கிடைக்கிறது இல்லை, புரியுதா? என்ன மிஷின் வந்தாலும் இப்போல்லாம் பாரு, நெல் அறுக்க மிஷினு, வைக்கலை சுருட்டி கொடுக்க மிஷினு, அப்புறம் என்ன நடவு நட மிஷினு நல்லா வந்துருச்சு. இருந்தாலும் இந்த மம்முட்டி வேலையை அவங்க செஞ்சால் தான் அது கரெக்டாக இருக்கும். அந்த வேர்வை சிந்த சிந்த அந்த உழைப்பு இந்த காரையெல்லாம் போட்டு எல்லாம் செய்யணும். போயிட்டான் பார்த்தியா, அப்படியே ஆளை ஏற்றிக்கிட்டே அலையிறது. சாயந்தரம் கூலி வாங்க வருவான் பாரு, அப்போ பேசிக்கிறேன். என்ன சொல்கிறது? ஒன்னே தான் பேசிருக்கேன், என்ன அவனே பார்த்துட்டு
அந்த இந்த கல் பறக்கிற மாதிரி ஆக்ஷன் போடுறது பாருங்க உட்காந்துக்கிட்டு.
இல்லை இல்லை பொம்பளை எல்லாம் வேலையை முடிச்சுட்டு போகிறாளுங்க. இந்த இன்னொருத்தன் வந்துட்டு அந்த வேலை கழுக்க.
ஆமாம்,
கடவுளே.
ஊரில் அப்படி 4 பேர் இருப்பாங்களாட்டு கொஞ்சம் ஆளுங்க.
ஏ பூவதி, என்னப்பா சம்பளம் வாங்குறீங்களே, வேலை செய்யாமல் இப்படியே அலைஞ்சா என்ன?
இந்த போய் இப்போ இழுக்கிறேன்.
ஆமாம் இழுத்த நல்லா போய் இழுப்போ. இன்னும் சத்த நேரம் ஆனால் மேடு ஏறிடுவீங்க. என்ன நோட்டு என்னங்க மிஷின் வச்சு அடிக்கிறோம் நாங்கள்.
அவர் என்னமோ யாரும் அப்படியே அங்கிட்டு போயிடுவாராட்டு இருக்குது.
ம் ம்
ஏக்கா ஒரு 1000 ரூபாய் கைமாத்தா கேட்டேன்க்கா, நீங்க தர மாட்டேன்றீங்க.
வந்துட்டாடி அவ.
ஏ உக்காரு கீழே மொத.
என்னக்கா
நானே 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு அங்கங்க நான் நேற்று எங்கள் அண்ணன்ட்ட தான் ஃபோன் பண்ணி ஒரு 1000 ரூபாய் கேட்டேன். இல்லைன்னு சொன்னால் ஏன்டி என் உயிரை வாங்குறீங்க?
1000 ரூபா தானக்கா? எங்க அண்ணன் ஊர்ல இருந்து வராரு இல்லக்கா.
உங்கள் அண்ணன் வந்து நான் என்னடி பண்ணேன்? 1000 இல்லை
ஒரு 1000 ரூபா கொடுத்தா நான் 2 நாள்ல கழிச்சு இந்த 1000 ரூபா தந்துட போறேன்.
நீ பாரு 1000 ரூபாய்க்கு நான்
சொல்லுங்கக்கா.
என்ன தடி சொல்ல சொல்கிற?
1000 ரூபா கைமாத்தா தாங்க.
1000 ரூபா தான் இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டேன். ஏன்டா 1000 நேற்று எங்கள் அண்ணன்ட்ட தான் ஃபோன் பண்ணி நானே 1000 ரூபா வாங்கியிருக்கேன். நான் நாளைக்கு ஒரு குழுக்கு வர வைக்கணும்.
ஏண்டியா நான் உன்னை கேட்குறேன், அவள் நீ ஒரு சோடு தான்.
ஏங்கம்மா?
அவகிட்ட வந்து 1000 ரூபா கூட 1000 ரூபா கூட அவள் எங்கே போவா? ஏன் உன்கிட்ட காசு இல்லையா?
என்கிட்ட இல்லைம்மா.
அப்போ அவளுக்கு மட்டும் யார் தருவா?
அவங்க வச்சிருப்பாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு நம்பிக்கையில வந்து கேட்டேன்.
ஏன் நீ வச்சிருக்கலையா?
என்கிட்ட இல்லைம்மா.
ஏன் நீ சம்பாரிச்சதில் என்ன பண்ண?
சம்பாரிச்சதெல்லாம் கடங்க கண்ணி அது இதுன்னு போயிட்டுமா. கடன் கொடுத்து கடன் கொடுத்து தான்
ஒரு உலகத்தில் இவளுக்கு மட்டும் தான் கடன் இருக்கிற மாதிரி யாருமே கடன் எடுக்க மாட்டாங்க.
அதான் உலகத்தில் ஆர்த்தம் இல்லாமல் இருக்கிறா.
என்னம்மா பண்றது? கைமாத்தா ஒரு 1000 ரூபா கிடைச்சா போதுமா எனக்கு.
1000 ரூபாய்க்கு என்ன செலவு?
எங்க அண்ணன் ஊர்ல இருந்து வந்து வர்றாருலம்மா, அவருக்கு வந்து அவர் ரிச் ஆனவர்மா கொஞ்சம். அவர் கொஞ்சம் ரிச் ஆனவர். 1000 ரூபா கையில இருந்துச்சுன்னா
நல்லா காமிமா அவளை.
அதாம்மா அவங்க கொஞ்சம் ரிச்சா வளர்ந்தவங்கம்மா.
ஏன் சொரிஞ்சுக்கிட்டே கிடக்குற பழத்தாமலையா?
இல்லைங்கம்மா, ஊர்ல இருந்து வந்திருக்காங்கம்மா.
இப்போதான் சொல்லு. ஆ
கொஞ்சம் ரிச்சானவங்க அவங்க. அதனால நம்மளும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லை மாரி நம்மளும் செய்யணும்லம்மா.
ஆமாம் ஆமாம், வசதி வாய்ப்பாக இருக்கிறவங்க அப்போ வசதி வாய்ப்பாக இருக்கிறவங்களுக்கு தான் போகணும், இல்லாத வீட்டுக்கு ஏன் வராங்க?
என்னம்மா பண்றது, கூட பிறந்துட்டார்ல, சொந்த அண்ணம்மா.
சொந்த அண்ணனா? அப்போ செஞ்சு தாண்டி ஆகணும்.
என்னம்மா பண்றது, வராரு. அவருக்குன்னு ஒரு கறி ஆக்கி வைக்கணும். ஊர்ல இருந்து வராரு.
அதெல்லாம் நான் தான் ஏன்னு சொல்லு, பெத்தா பிறப்புக்கு நம்ம கூட பிறந்த பிறப்புங்களுக்கு செய்யணும்.
ம் ம்
ஆறாருக்கும் செய்கிறோம், நம்ம அண்ணன் தம்பிக்கு செய்கிறதுக்கு என்ன? நான் கூட 1000 ரூபா தரேன் உருளியே, எவ்வளோ நாளில் தருவேன்?
அதாம்மா எங்கேயும் சரி நான் ஒரு 2 நாள்ல தந்துடுறேம்மா.
சரி, என்ன இருக்கு பாரு கறி என்ன ஆகுது?
ஒரு ஆடு கீடு எடுத்து ஆக்கிட்டுமா, ஆடு கோழி எடுத்து ஆக்கிட்டுமா.
ஆ
ஒரு 100 ரூபா 100 ரூபா 150 ரூபாய்க்கு ஜீன்ஸு பேண்ட்டு.
100 ரூபாய்க்கா?
ஆமாம்மா,
என்னடியே
100 ரூபாய்க்கு பேண்ட்டு எந்த கடையில் போட்டிருக்கான்?
வேகமாக பேச மாட்டேன் நீ.
100 ரூபாய்க்கு பேண்ட்டு எந்த கடையில் போட்டுருக்குறான்?
ரத்தம் வரும் பார்க்குது இப்போ மூக்கில். 100 ரூபாய்க்கு பேண்ட் வாங்கி எங்கடி போடுவ?
அவர் ரிச்சானவர்லம்மா. நம்ம கைலி சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்தா போட மாட்டாரு. ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு பேண்ட்டு, அப்புறம் வந்து சட்டை இந்த இப்போ இப்படி இப்படிலாம் போட்டுக்கிட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இந்த ஃபுல்லான்லாம் வச்சுக்கிட்டு அதுமாரி எடுத்து கொடுத்தா அவர் நம்மளுக்கும் ஒரு மதிப்பு இருக்கும்லம்மா.
ஆமாம், 1000 ரூபாய் வாங்கிட்டு போனீங்கன்னா கொலா சட்டைக்கே 1000 ரூபாய் சரியா போயிருண்டியே. அவர் மேசட்டைக்கு எப்படி எடுப்ப? கறி எதில் எடுப்ப? வெங்காயம் தக்காளி எப்படி வாங்குவ? இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி வாங்குவ? என்ன சிரிக்கிற கேடு கட்டுறத?
1000 ரூபாயில அதை நான் பார்த்துப்பேம்மா.
நல்லா பாப்ப நீ 1000 ரூபாயில 1000 ஓவாவில் 1000 ரூபாய் நான் தாரேன்.
சரிங்கம்மா.
அதில் போய் அவனுக்கு பேண்ட் சட்டை எடுத்து கொடுத்துருவோங்க அண்ணனுக்கு. இவகிட்ட 1000 ரூபாய் கொடுத்தா குடுறி, அதை 2 நாளில் தாரேங்கிறல்ல.
1000 ரூபாய் இல்லை நேற்று நான் நாளைக்கு வேற குழு வேற இருக்கு, இவட்ட கொடுத்து நான் குழு எங்க எப்படி வைக்கிறது?
நாளைக்கு குழு கொடுக்கும் கட்டவங்களுக்கு கொடுத்துருவியா?
அது கொடுத்துட்டேன்மாம்மா.
அப்புறம் என்ன கொடுறியே, நான் வாங்கி தரேன், இல்லாட்டி கொடு.
சரி தாரேன், சாயங்காலமா வந்து வாங்கிக்கோ.
அதை வாங்கிட்டு போய் கறி எடுத்துக்க.
சரிம்மா.
கச்சிதமாக இங்கே பாரு, அரை கிலோ கறி எடு, ஆட்டுக்கறி அரை கிலோ எடு, அரை கிலோ கோழிக்கறி எடு, எல்லாம் 500 ரூபாய்க்குள்ள முடிச்சுக்க.
ஆ
1500 துணி எடுத்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
சரி.
1000 ரூபாய்க்குள்ள கூட நான் கட்டுப்படி ஆகும். அதெல்லாம் சும்மா வந்தது போனது கொடுத்தாங்கன்னா சங்கடமாக போயிடும் வந்த இடத்துல. இந்த நாளைக்கு போட்டு போனான்னா என் தம்பி தங்கச்சி வீட்டுக்கு போனேன் எடுத்து கொடுத்தா, தம்பியே தங்கச்சி தானே, தங்கச்சி வீட்டுக்கு போனேன் எடுத்து கொடுத்தேன்னு சொல்லணும் முடியே, அப்போ தான் நல்லா இருக்கும் அவளுக்கும்.
தங்கச்சி தான். சரிங்கம்மா. இப்போ எனக்கு கை மாத்தா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் 2 நாள்ல திருப்பி தந்துடுவேன். அவர் வேற உங்களை வேற பார்க்கணும்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாருமா. நான் போய் அழைச்சிட்டு வரட்டுங்களா?
உங்க அண்ணனா என் நைட்டியோட உட்காந்து சீலை கூட கட்டலையே.
ஆமாங்கம்மா. பரவாயில்லம்மா, நான் அழைச்சிட்டு வரேன்.
கொஞ்சம் ரிச்சானவர் வேற கை செயின் மோதிரம்லாம் போட்டிருப்பாரு, நம்ம இப்படி உட்காந்துருக்குறோம்.
அது போட்டுனா அவன் பகுமானம் நமக்கு என்னத்துக்கு வந்தது?
சரி,
அவன் கை செயின் சங்கிலி தாலி மீசெல்லாம் அவங்களோட சேர்ந்து நமக்கு என்னத்துக்கு வரப்போகுது அதெல்லாம்?
நான் போய் அழைச்சிட்டு வரேம்மா. எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து
காசு கேட்டா வந்து வாங்கிக்கிறியா?
வந்து வாங்கிக்கிறேம்மா. அழைச்சிட்டு வீட்டுல போய் விட்டுட்டுமா, அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
சரிப்பா.
காசு வேற எப்போ வாங்கிட்டு போனா தெரிஞ்சுக்கோங்க.
எப்படி வேலை செய்கிறாங்க பாரு ரெண்டு பேரும் அங்கே பாரு, பேச்சு கொடுத்துக்கிட்டே தம்மா அவ்வளோ வேலையுமே.
ஆனால் பக்கத்துல பக்கத்துலேயே டிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது.
ஏண்டி இருந்துட்டு போகிறாங்க போ, போகப்பட்டாலும் வரமாட்டானுங்க அதுக்கப்புறம். என்ன சொல்கிற? ஆமாம் ஆமாம், அவளை நாணயமாக கொடுக்க மாட்டானுங்கிறிய. முந்தா நாள் நீ காசு வாங்கினா 700 ரூபா குழு கட்ட, மகளிர் கட்ட.
மறந்துட்டனே.
என்ன மறந்துட்ட? நம்ம ஓக்கிதமாக இருக்கணும், அடுத்தவங்களை சொல்லணும். அவளை வேகமாக சொன்ன அவளைத்தான்.
அதே அவ தான் வாங்கிட்டு போனேன் 700 ரூபாய்.
ஓ என்னவோ தன்னை பழிக்குமா தவிட்டு கொடுக்கட்டும், ஊரை பழிக்குமா உப்பு கொடுக்கட்டும் மாதிரி நீ வாங்கி அவளுக்கு கொடுத்தியா?
நான் உங்களுக்கு கொண்டு வரதான் வந்தேன், அவ இடையில மறிச்சுக்கிட்டா, கொடுத்துக்கலாம் அப்புறம் சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டா.
ஆ
இன்னும் தரல. அதனால தான் நான் 1000 ரூபாய் இல்லைன்ட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு கொடுப்பேன் பாரு நான். நீ அவகிட்ட கொடுத்து அதை வாங்கிட்டு வா, சரியா? இதெல்லாம் என்ன பிறவியோ. இந்த தின்னு தொலை.
இப்போ அவள் கொடுக்க போகிற அந்த 1000 ரூபாயுமே உங்கள்கிட்ட வாங்கி தான் கொடுக்க போகிறேன் நான்.
எனக்கு என்ன மிஷின் வச்சுக்குதான் உங்கள் அப்பா அத்தா கொடுத்து வச்சிருக்காங்களா என்கிட்ட கொண்டு வந்து வேலை கட்ட வேலை.
ஏம்மா எங்க அண்ணன்
இங்கிட்டு உட்கார வை.
இங்க வாண்ணா.
ஐயோ கரை
என்ன நான் கரை மேல உட்காரண்ணா?
ம்.
அப்படியே உட்காருண்ணா.
இப்படியா இங்கிட்டு உட்கார வைடியே.
இங்க உட்காருண்ணா, அப்படி உட்காருண்ணா.
ஆ உக்காந்துக்கிறேன்.
ஏண்டியே
ம்.
ஏங்க அம்மா?
என்ன உங்க அண்ணனை கூட்டிட்டு வரேன்னு உங்க தாத்தனை கூட்டிட்டு வந்திருக்க? உங்க அம்மாத்தா புருஷனா?
எங்க அண்ணம்மா.
எப்பே அப்படி சொல்லாதப்பே.
அப்புறம்
நானே எங்கள் அம்மாவுக்கு 40 வருஷம் கழிச்சுட்டு என் தவம் இருந்து வரம் இருந்து கும்பிடாத சாமி இல்லை, போகாத கோயில் இல்லை.
ஐயோ
எங்கள் அம்மா விருதுநகர்லேயே தவம் இருந்து மறதியில் போய் அழகர் கோயிலில் தவம் இருந்து என்னை பத்துச்சு பங்குனி.
40 வருஷம் கழிச்சு.
ஆமாம், நான் பிறந்து 30 வருஷம் பிள்ளை இல்லை.
சரி விட்டுட்டு இருமா, இப்ப 40 வருஷம் கழிச்சு நீ பிறந்தியா?
ஆமாம்,
அதான்டி பார்த்த வெளியில போய் சொன்னீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
எதுக்கு?
தாத்தாவும் பேத்தி மாதிரி இருக்கிறீங்கடி. அக்கா தங்கச்சினா நம்புவாங்களா? அக்கா தங்கச்சி ஏன்டி என்ன கொல்லிக்கட்ட கண் சொல்லுடியே.
ஏம்மா அண்ணம்மா, அண்ணன் தாம்மா,
நெசமா அண்ணன் தானா?
நெசந்தே. இப்போ என்ன பொய்யா?
என் கூட பிறந்த பொறப்புமா.
ஐயோ நம்பவே முடியல.
வேகமா பேசும் அவன் சொல்லிட்டு தான் இருக்கிற உன்னைய. வேகமா பேசும் சொல்றேன். என்ன நடிப்பு உனக்கு நடிப்பா பாக்குறியா? இப்ப களிமண் எடுத்து மோவரையில அப்பி போடுவேன்.
ஏய்,
அது என்ன அது?
அதிர்ச்சியில வரல.
இது எப்படி கேட்க அவங்க கேட்கறவங்களுக்கு கேட்குமா? என்ன களிமண் எடுத்து மோவரையில தேய்ச்சி விட்டுறேன் பார்த்துக்காம. அதெல்லாம் கொடுமை கதை இதுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. கொடுமை. இப்போ 40 வருஷம் வாத்தாளுக்கு புல் இல்லாமல் இருந்து அழகர் கோயிலுக்கு போய், மதுரை மீனாட்சி கோயிலுக்கு போய், பாண்டி கோயிலுக்கு போய், அந்த பக்கம் திருப்பரங்குன்றம், அப்புறம் என்னடி
எல்லா கோயிலுக்கும் எங்கள் அம்மா போச்சு. போய் நான் தவம் இருந்து வரம் இருந்து வந்தேன்.
40 வருஷம் கழிச்சு.
ஆமாம்
அம்மா அதுதாம்மா ரொம்ப நாள் ஆச்சா இருக்குது.
ஆமாம்.
சத்தியமா சொல்றப்பா, உன்னை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல.
ஆ
உன்னை அண்ணனும் கூப்பிட முடியல, தம்பினும் கூப்பிட முடியல, சித்தப்பான்னு வேணா கூப்பிட்டுக்கிறேன். என்னை விடவே தாண்டி இருக்க மாட்டேங்குது வயசு. என்ன இப்போ எத்தனை வயசு இருக்கும் உனக்கு?
சரி. தெரியல, எங்கள் அம்மாவுக்கு தான் கேட்கணும்.
என்னடி ஆதார் கார்டுல எல்லாம் ஒரு மதிப்பு தெரியாது, ரேஷன் கார்டுல
அது அதில் போட்டுப்பாங்க. நான் பள்ளிக்கூடத்துக்கே போகல.
எங்க அண்ணனுக்கு என்னம்மா குத்து மதிப்பா ஒரு 65 வயசு இருக்கும், அவ்வளோதாம்மா.
65.
ஆ இருக்கும்.
ஆமாம்மா.
நான் பிறந்து 30 வருஷம் கழிச்சு என் தங்கச்சி பிறந்தா.
புரியல.
நான் பிறந்து 30 வருஷம் கழிச்சு என் தங்கச்சி பிறந்தா.
நீயே 40 வருஷம் கழிச்சு தான் பிறந்த.
ஆமாம்.
நீ இங்கிட்ட எழுந்திரிச்சு போங்கிட்ட இங்கிட்ட வந்து உட்காரு போ.
70 வயசில் எங்கள் அம்மாவுக்கு பிறந்தா.
இல்லை எனக்கு ஒரு விவரம் புரியல.
சொல்லு
சொல்லுன்னு சொல்லக்கூடாது, சொல்லுங்க.
சொல்லுங்க
சொல்லுங்கன்னு சொல்லணும்மா.
வாங்க போங்க.
சொல்லுங்க.
தள்ளி உட்காருமா, இடம் பத்தல.
என்ன பிறப்போ என்ன வளர்ப்போ.
ம்.
40 வருஷம் கழிச்சு நீ பிறந்திருக்கிறமா?
ஆமாம். ஆ
உங்க அம்மா அப்பாவுக்கும் நீங்க பிறந்திருக்கிற.
ஆமாம்.
சரி நியாயம். ஐயோ நீ பிறந்து 30 வருஷம் கழிச்சு தான் அவ பிறந்தாளா?
ம். என் தங்கச்சி பிறந்தா.
அப்போ உங்க அம்மாவுக்கு வயசு எத்தனை? நீ பிறக்கும்போது அம்மாவுக்கு வயசு எத்தனை?
நான் பிறக்கையில் எங்கள் அம்மாவுக்குன்னா 50 வயசு இருக்கும். 10 வயசுல கட்டி கொடுத்துட்டுப்பாங்கல்ல அந்த காலத்தில், அப்படித்தானே?
என்னடி பைத்தியக்காரியே, உனக்கு வயசு எத்தனை?
ஆ
அப்போ என்ன சொன்னம்மா உன் வயசு எத்தனை சொன்னேன்?
அது வயசு அதுக்கு அதான்.
65 ஆகுதுமா.
அப்போ 65னா
ம்.
இப்ப எங்க அம்மாவுக்கு 80 வயசு ஆகுதுமா.
என்னடி கணக்கு சொல்கிறாளுக்கு ஒன்றுமே புரியல. ஏய் உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ நாளாக குழந்தை இல்லாமல் இருந்து நீ பிறந்தாவ?
எங்கள் அம்மாவுக்கு 40 வருஷத்துக்கு பிறகுதே நான் பிறந்தேன்.
அப்போ வந்து 16 வயசுல கூட அந்த நாளில் கட்டி கொடுத்துருக்கட்டும், 20 வயசுல கூட தொலைகிட்டோம்.
கேட்டு ஆ
40 வருஷம்னா 60 வருஷம் ஆச்சு.
சரி.
60 வருஷம் கழிச்சு தான் நீ 40 60 வயசுல உன்னை பெற்று எடுத்துருக்குறாங்க அவங்க.
ஆமாம்.
இப்போ உனக்கு வயசு எத்தனை?
இப்போ வயசு அது இந்த நாங்கள் சொன்னாலும் 67.
ஐயோ என்னடி எனக்கு ஒன்றுமே புரியலடி.
அப்ப நீ எப்பண்டி பிறந்த?
நான் அதான் எங்க அண்ணன் சொன்ன மாதிரி 30 வருஷம் கழிச்சு பிறந்தேன்.
எனக்கு பிறகு 30 வருஷத்துக்கு பிறகு பிறந்தேன். நான் போய் கோயில் கோயிலாக தவம் இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு பிறக்கணும், எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு பிறக்கணும்ட்டு விருதுநகர் மாரியாத்தட்ட நேர்த்தி கடன் போட்டு பிறந்தேன்.
எங்கள் அம்மாவுக்கு தங்கச்சி வேணும், எனக்கு பொண்ணு வேணும் அப்படின்னு. அதுக்கு பிறகு 30 வருஷத்துக்கு பிறகு விருதுநகர் மாரியாத்தா கொடுத்தாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, விருதுநகர் மாரியாத்தாவே கொடுக்கட்டும்.
ம். ஆ
உடனே நான் என்ன கேட்குறேன்னா, நீ பிறந்து இப்போ உனக்கு வயசு 65 ஆச்சுல்ல, கோயில் குளமே போய் 120 வயசுல உங்க அம்மா பிள்ளை பெக்கணும்னு நான் வரங்க காட்டி ஏன் நீ கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்க வேண்டியதானே?
ஆ ஆமாம்.
இடையவே குழப்புது நீங்க பேசுறது. என்ன தெரியுமா, உங்க அம்மாவுக்கே 40 வருஷம் கழிச்சு தான் புள்ள இல்லாம இருந்து நீங்க பிறந்தேன்னு சொன்னீங்க.
ம். ஆமாம்.
நீ பிறந்து எம்பிட்டு நாள் கழிச்சு பிறந்தா?
அது 30 வருஷம் கழிச்சு பிறந்திருப்பா.
30 வருஷம் கழிச்சு கூட பிறந்திருப்பாவ.
ஆமாம்.
அப்போ 30 40 ஏம்மா 120 வயசுக்கு மேலே ஆகுது உங்க அம்மாவுக்கு.
அதுக்கு என்ன கடவுள் பார்த்து கொடுத்தா என்ன செய்யறது?
சரி இருந்துட்டு போகட்டும்.
ஆ
நான் என்ன கேட்குறேன்னா, நீயே ரொம்ப நாளைக்கு அப்புறம் தானே பிறந்திருக்கிற, அப்போ நீ போய் ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிக்காம இவளுக்கு எதுக்கு வரம் கேட்டுக்கிட்டு அலைஞ்ச?
ஆமாம். நான் கல்யாணம் காட்சி முடிச்சுட்டேன். என் தங்கச்சி யார் பாப்பா, எங்கள் அம்மா யார் பாப்பா, எங்கள் அப்பா யார் பாப்பா? அந்த பிள்ளைக்கு சொத்து தேடணும், வேலை வெட்டி சேர்க்கணும், அந்த பிள்ளைய ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும். நான் கல்யாணம் முடிச்சிருந்தா எனக்கு வேறு அவளை பாப்பாளா?
ஓ அப்படி சொல்லி வரியா?
ஆ. நம்ம தங்கச்சி நல்லா இப்போ படிப்பு முடிய போகுது.
ம்,
படிப்பு முடிஞ்ச உடனே அவளுக்கு நகை சேர்க்கணும், காடு கரையை பார்க்கணும், அவளை ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும். அதனால தான் நான் கல்யாணம் முடிக்காமல் இருந்துக்கிட்டேன்.
நல்ல விஷயந்தான், அதெல்லாம் நல்ல விஷயந்தான். இப்போ எவ்வளோ சேர்த்து வச்சிருக்க தங்கச்சிக்காக?
ம். அது எங்கள் அம்மா நிறையா சேர்த்து வச்சுருக்கு. எங்கள் அம்மா ஊரெல்லாம் வட்டி கொடுக்கும், ஊரெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணும்.
ஆ, ஓஹோ, அப்படிப்பட்ட குடும்பமா நீங்க?
எங்கள் அம்மா பெரிய விருந்தினரில் வந்து கேட்டுப்பார். எங்கள் அம்மா ஃபேமஸ்ஸு.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
யார் சொத்துக்கும் ஆசைப்படாது, யார் துட்டுக்கும் ஆசைப்படாது.
ஆனால் வட்டிக்கு மட்டும் கொடுப்பீங்க. ஏன் வாயை மூடுறி உங்க, நான் உங்க பொழப்பெல்லாம் ஒரு பொழப்பு நல்லா பெரிய மனுஷனாக்கள் அடிச்சு போடுவேன்.
வட்டிக்கு கொடுக்கும், வட்டிக்கு வாங்கும்.
சரி, என்ன நீ படிப்பு எப்படி முடிஞ்சது?
ம்.
எனக்கு முடிஞ்சு 2 வருஷம் ஆகுதுமா.
2 வருஷம் ஆச்சா?
ம்.
ஆச்சுமா.
அப்புறம் என்ன பார்க்க ஆரம்பிக்கிறது தானே மாப்பிள்ளை?
இன்னும் ஒரு வருஷம் போட்டும், இன்னொரு வருஷம் படிக்கணும்ல.
ரொம்ப கதையை கேட்டால் எனக்கு கிறுக்கு தான் வருது.
ம்.
இப்போ படிப்பை முடிச்சுட்டாலும் முடிக்கலையா?
இன்னும் ஒரு வருஷம் படிப்பு இருக்குமா?
படிப்பு இருக்குதா? அப்போ இப்போ இருந்து மாப்பிள்ளைய பார்த்து வையே.
ஆமாம்.
அவசரமா எனக்கு.
ஒரு அது ஒரு 20 வருஷம் போட்டோம், அதுக்கு பிறகு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைப்போம்.
ஏறடி. ஆ, 20 வருஷமா?
ஆ.
என்னப்பா சொல்ற?
இப்போ தானேம்மா படிப்பு முடிஞ்சிருக்கு.
சரி,
ஒரு படிப்பு முடிஞ்சு ஒரு 20 வருஷம் கழித்து நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுப்போம் பிள்ளைய. படித்து முடித்தோன்னே எப்படி கட்டி கொடுக்க?
படிப்பு முடிஞ்சு இன்னும் 1 வருஷம் படிப்பு இருக்குதாமா. இது போக இன்னும் 20 வருஷம் கழிச்சு பொண்ணு பார்த்து மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்குறதாமா.
60ஆம் கல்யாணமா இருக்கும்.
ஓ,
ஆஹ, மொதல் கல்யாணந்தே என் பிள்ளைக்கு. என் பிள்ளை இருக்கிற அளவுக்கு மொதல் கல்யாணந்தே என் பிள்ளைக்கு என்ன?
சொல்லுண்ணே.
மொதல் கல்யாணம் தான்.
ஆ.
இப்பவே நல்லா ராமேஸ்வரத்தை வைக்கிற கருவாடு கணக்கா இருக்கு மோவர.
யார் சொன்னது? என் பிள்ளை இப்போ 100 பேர் வாக்கு போடுறோம்ன்றாங்க. நான் தான் வேண்டாம் வேண்டான் இருக்கேன்.
ஆ சரி சரி, அழகுக்கும் குணத்துக்கும் வருவாங்க.
அம்மா,
200 பேர் கூட கேட்டிருப்பாங்க.
அந்த மளிகை கடைக்காரர் கூட என் மகளை நேற்று கூட கட்டுறோம்ட்டார் என் தங்கச்சியை.
ஏன் ஏன்
நான் தான் வேண்டாம்ட்டேன். ஏதோ 20 வருஷம் போட்டு முட்டேன் இல்லை, இன்னும் 20 வருஷத்துக்கு பிள்ளை வீட்டில் வச்சுக்கிடுவோம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இன்னும் ஒரு 40 வருஷம் கூட வீட்டில் வை.
ம். ஆஹா, 20 வருஷம் இருந்தால் போதும்.
நான் சொல்றது கேளு.
ஆ.
40 வருஷம் கழிச்சு வச்சு கல்யாணமெல்லாம் பண்ணி கொடுக்க வேணாம்.
சரி. ம்.
நல்லா இருந்தா பாரு.
ம்.
ஏதோ ஒன்று திடீர்னு வீட்டில் ஏதோ ஒன்று கேத மாதிரி ஆகி போச்சுன்னு வச்சுக்க, நல்லா 4 கிலோ வரமிளவா இடிச்சு என்ன கொஞ்சம் பொடி பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி பெரிய வடை சட்டி வாங்கி வணக்கி விட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஊறுகாவா போட்டு போட்டு தொட்டு தொட்டு நக்கிக்க அப்பப்ப.
ஆ. ஆ. வரமா. ஆ. ஆ.
என்ன கேடு கட்ட குடும்பம் உங்க குடும்பம்லாம். நான் கேட்குறேன், சிரிப்பு ஒரு கேவலப்பட்டது. கோத்தா புள்ள பெற்றிருக்காங்க 40 வருஷம் கழிச்சு, அவளுக்கு போய் வரம் கேட்டு உனக்கு சிரிப்பு வேற வருது. உங்க பொழப்புக்கெல்லாம், உங்க பொழப்புக்கும் உங்க இருப்புக்கும் நல்லா மண்ணாங்கட்டி எடுத்து மண்டையில அடிச்சு போடுவேன் கூட்டிட்டு போய்.
ஐயோ.
எம்மா எங்க அண்ணன் ரிச்சானோ உங்களை பார்க்க வர்றான்னு அழைச்சிட்டு வந்து
நல்ல ரிச்சு தான்.
ஆ.
என் அண்ணனை அவமானப்படுத்துறீங்கம்மா.
ஆ.
என்ன அவமானப்படுத்துறாங்க உங்க அண்ணனை?
ஆனா நீங்க
கேவலம் கட்டு போய் புள்ள பெற்றிருக்கிறாளுங்க போய் என்னடியா அவ?
ஏன்டி இவங்களுக்கு போய் நீ வந்து பென்சில் கிட்ல ஃபேண்டு, ஐயோ அதுவும் 100 ரூபாய்க்கு.
ஐயோப்பா. ம்.
கரிச்சிப்ப வாங்கி கொடு, கோமணம் கட்டிட்டு அலையிட்டு எங்கேயாச்சும் போய்.
அதெல்லாம் கட்டுவோம்.
என்னன்னா அவங்க நம்ம மானத்தை வாங்குறாங்கண்ணா.
அது வேற இருக்குதா உங்களுக்கு?
ஆ. அப்புறம் மானம் இல்லாமல் இருப்போமா?
ஐயோ, மானத்தோட நீங்க பொழைக்கிறவங்க தான், மரியாதையோட பொழைச்சதுனால தான் 40 வருஷம் கழிச்சு உன்னை பெற்றிருக்கிறாங்க அம்மா.
ஆ.
அதுக்கப்புறம் போய் உங்க அம்மாவும் வரம் கேட்டு நீயும் வரம் கேட்டு இந்த சீதையை பெற்று எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்.
சரியா? ரொம்ப சந்தோஷப்பா, போயிட்டு வாங்க நீங்க. ஐயோ, இந்த பொரிய திங்க கூட முடியாது நம்மளால.
சரி வாண்ணா, நான் உனக்கு கறி சோறாக்கி போடுறேன்.
ஆமாம்.
போயிட்டு வரேம்மா.
போங்க போங்க.
ம்.
கடவுளே,
வந்த வரைக்கும் லாபம் தான் 1000 ரூபா மிச்சம்.
ஏண்டி என்னடி இவங்க குடும்பம், என்ன ஒரு பொழப்பு.
அது 40 வருஷமா, இது 30 வருஷமா.
ஆ, அவ பிறந்து, அவன் இந்த ஆள் பிறந்து 30 வருஷம் கழிச்சு இவ பிறந்திருக்கிறான். இந்த பேர் என்ன?
ஆதிரா.
அது அது தாமா குடும்பமே கோளாறாட்டுக்குதுமா. ஆ, குடும்பமே கோளாறா இருந்தனால தான் உங்க ஆதிரா கோளாறு ஆதிரா பேரே. கடவுளே, இதில் வேற ஊர் பேரை வேற சொல்லிக்கிட்டு வாரா. ஊர் பேரை நீ என்னத்தை கேவலப்படுத்தி நம்ம எப்படி மந்தையில் உட்கா அடிச்சிருப்பேன். பெரிய மனுஷனாக இருக்கிறான்னு தான் விட்டுட்டேன். ரெண்டாவது நிற்கிற சோளம் தெளிக்கிறோம். எதுக்கு ஒருத்தர் வாயில் விழுந்துக்கிட்டு? நல்ல வாய் இருக்கும், நார வாய் இருக்கும், வீசின வாய் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
என்ன சொல்கிற?
ஆமாம், உண்மைதான்.
ஆ, ஏப்பா உட்காந்துட்டீங்க?
தண்ணி குடிக்க.
இன்னும் தண்ணி குடிக்க கொஞ்ச நேரம் உட்காரு, அப்புறம் பொறி திங்க கொஞ்ச நேரம் வருவ, அப்புறம் ஜோறு திங்க கொஞ்ச நேரம் வருவ, அப்புறம் மிச்சர் திங்க வரேன்னு வருவ, அப்புறம் லட்டு திங்கிறேன்னு வருவ. எத்தனை தடவை வருவீங்க?
அதோட 6 மணி நேரம் வீட்டுக்கு போயிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ஆ, 25 ரூபா சம்பளம் மட்டும் கேட்குறீங்க. 25 ரூபா காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்துட்டு நைட் சாயந்தரம் 7 மணிக்கு ஏறுறதுக்கு 25 ரூபா.
இருக்கிற வெயில் வேற கொளுத்தி எடுக்குது.
ஆ, வெயில் குளத்தி அடுக்கு. உனக்கு வேணா ஒரு கொட்டாய் போட்டு கொடுக்கட்டுமா? 1 லட்சம் செலவு பண்ணி நீ வெட்டுற வெட்டுக்கு. ஏய், எதுக்கு அந்த மம்முட்டியில் மண்ணை அப்படி பரப்பி விடுற? கோயிலில் மண்ணை வாரி விடுறாப்புல. ஆறுமுகா, ஆறுமுகா, அப்படியே அள்ளி ஓரமாக வைக்க மாட்டியா என்ன?
ஆ.
ஆ, நல்லா அள்ளி போடுவா. அந்த மண்ணு எப்படி எவ்வளோ மண்ணு பறக்குது, எல்லாம் வீணா போவாத மண்ணு. ஆமா,
சோளத்தை விதைய தெளித்து ஓரம் அங்கிட்டு இருக்கிறத இங்கிட்டு அள்ளி போட்டுக்கிட்டு.
அதான் இப்படியே பறிச்ச மண்ணே பறிச்சு பறிச்சு போட்டுக்கிட்டு.
நிறவன கடை திருப்பி நிறைவிக்கிட்டு.
ஆமாம், கொஞ்ச நேரம் அங்கிட்டு போயிட்டோம்னா அப்படியே கண்ணில் விரல விட்டு ஆட்டிடுவானுங்க. டீ கீ வச்சுட்டு வரட்டுமா? டீயே டீ வேணுமாண்ணே? கேட்டாலும் வச்சுட்டு வர மாட்டேன் போ. சரி, ஆ சரி, முடிச்சுட்டு வா. ஆ டீ உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. இந்த டீயெல்லாம் குடிக்க மாட்டேங்குன்னு எங்களுக்கு தெரியும். சம்பளம் வாங்கிட்டு போய் அப்புறம் பார்த்துக்கிறவா. குளிச்சியா குளிக்கல? ஒரு மாதிரி நாத்தடிச்சிட்டே இருக்குது உன் மேலே.
இல்லை, காலையில தான். நேற்று 3 நாள் ஆச்சு.
3 நாளா?
ஆமாம்.
ஏண்டி மம்மோடா போவ? 3 நாள் தான் வீசாதாடி உடம்பு.
வாய்க்காலில் தண்ணி ஓட மாட்டேன், பூட்டி வச்சுட்டாங்க.
பூட்டி வச்சுட்டாங்களா? சரி, ஒரு வருஷம் கழிச்சு அடுத்து வெள்ளாமைக்கு தண்ணி திறந்து விடுவாங்க. ஒரு வருஷம் கட்டையை கழுவாம இருப்பியா?
தண்ணி பஞ்சு.
ஏய் எதிர்த்துப்பா பாரு.
கறி குழம்பு எடுத்து.
ஆ கறி குழம்பு எடுத்து சாப்பிடுவேன். கவிச்சு அடிச்சவளுங்களே. சோத்துக்கு தண்ணி வேண்டி வவத்துக்கு சோறு இல்லாட்டி கூட உடம்ப கழுவி பண்ண முடியும் சுத்தமாக. கேடு கட்டவளுங்களே. ஐயையோ, பழமொழி சொல்லி வாரா பாரு. வாய்க்கால பூட்டிட்டாங்களாம்மா. வாய்க்காவை அடைச்சிட்டா குளிக்க மாட்டியா நீ? வாய்க்காவை நம்பி தான் பொழப்பு ஓடுதா உனக்கு? வெள்ளாமையா பாடுபடுற? ஐயோ.